தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் பாரத பிரதமரால் அடிக்கல் நாட்டப்பட்ட 7000 கோடி ரூபாய் மதிப்பிலான வெளி துறைமுக வளர்ச்சி திட்டம் இன்னும் 3 ஆண்டுகளில் முடிவடையும் என துறைமுக ஆணைய தலைவர் சுஷாந்த் குமார் புரோஹித் கூறியுள்ளார். துறைமுகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்திய துறைமுகங்கள் 3 முதல் 5 ஆண்டுகளில் 5 டிரில்லியன் வருவாய் ஈட்டும் அளவிற்கு வளர்ச்சி பெறும். தென் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு தூத்துக்குடி துறைமுகம் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. தூத்துக்குடியில் பர்னிச்சர் பார்க், வின்பாஸ்ட் கார் நிறுவனம் ஆகியவை செயல்பாட்டுக்கு வந்ததும் துறைமுகம் வழியாக ஏற்றுமதி அதிகரிக்கும் என்று கூறிய அவர், வெளி துறைமுக பணிகள் இன்னும் 3 ஆண்டுகளில் நிறைவடையும் போது தொழிற்சாலைகளிலிருந்து ஏற்றுமதி இறக்குமதி அதிகரிக்கும். இந்திய அளவில் உள்ள துறைமுகங்களின் வருவாய் 5 டிரில்லியன் அளவிற்கு இருக்கும் என்று அவர் கூறினார். கோவில்பட்டி வ.உ.சி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், நூற்றாண்டுகளை கடந்து மாணவர்கள் நலன் கருதி இந்த பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தொடக்க கல்வி பயிலும் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், வானவியல் மன்றம், எண்ணும் எழுத்தும் திட்டம் என ஒவ்வொரு திட்டமாக தந்து நம்முடைய திறமையை வளர்ப்பதற்காக பல்வேறு திட்டங்களை அரசு வழங்கி வருகிறது. தமிழ்நாட்டில் உப்பு உற்பத்தியை அதிகரிப்பதற்கான தொழில்நுட்ப ரீதியான கருத்தரங்கு கூட்டம் தூத்துக்குடியில் நடைபெற்றது. தமிழ்நாடு உப்பு உற்பத்தி கழக மேலாண் இயக்குனர் முனைவர் CN Maheswaran தலைமையில் நடைபெற்ற புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உப்பு உற்பத்தியை பெருக்குவது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டன. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு உப்பு உற்பத்தி கழக மேலாண்மை இயக்குனர் மகேஸ்வரன் பேசும்போது இந்தியாவில் எவ்வாறு உப்பு உற்பத்தியை பெருக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டதாக கூறினார். தமிழகத்தில் 25 லட்சம் மெட்ரிக் டன் உப்பு உற்பத்தி செய்ய வாய்ப்பு உள்ளது. தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிக அளவு உற்பத்தி ஆகிறது என்றாலும் மழை காலங்களில் உப்பு உற்பத்தி தடை ஏற்படுகிறது. இந்த காலங்களில் நாம் எவ்வாறு இதுபோன்ற சூழ்நிலைகளை கையாள வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை செய்யப்படும் என்று கூறினார். உப்பு உற்பத்தி நடைபெறாத 3 முதல் 4 மாத காலங்களில் தொழில் இல்லாத காரணத்தினால் உப்பு தொழிலில் ஈடுபடக்கூடிய உப்பள தொழிலாளர்களுக்கு தமிழக அரசு நிவாரண உதவியை வழங்கி வருகிறது. கடந்த 3 ஆண்டுகளில் இதுவரை 16 கோடி ரூபாய் அளவிற்கு உப்பள தொழிலாளர்களுக்கு நிவாரண உதவி வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பறவைகள் கணக்கெடுப்பு பணி நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்ட பசுமைக்குழு, முத்துநகர் இயற்கை அமைப்பு, தூத்துக்குடி நெல்லை இயற்கை சங்கம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், அகத்தியமலை மக்கள் சார் இயற்கை வள காப்பு மையம் ஆகிய அமைப்புகளின் சார்பில் தென்காசி, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் உள்ள தாமர ஆற்றுப்படுகையில் பாசன குளங்களில் நீர்வாழ் பயிரினங்களை கணக்கெடுக்கும் பணி நடைபெற்றது. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பறவைகள் ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் திருப்பணி செட்டிகுளம், மூப்பன்பட்டி கண்மாய் மற்றும் பெருங்குளம் உள்ளிட்ட பல்வேறு நீர்நிலைகளில் உள்ள பறவை இனங்களை கணக்கெடுக்கும் பணியை 2 நாட்கள் மேற்கொண்டனர். உலக புகழ்பெற்ற ஆன்மீக தலமான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 300 கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. வரும் ஜூலை மாதம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதற்காக பல்வேறு திருப்பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக 137 அடி உயரம் கொண்ட 9 நிலையிலான ராஜகோபுரம் புதுப்பிக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இந்த ராஜகோபுரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் ஒலித்த கோபுரமணி மீண்டும் ஒலிக்கச் செய்வதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கிபி 18ஆம் நூற்றாண்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் தினந்தோறும் 12 மணிக்கு உச்சிகால பூஜை முடிந்த பின்பு கோபுரமணி ஒலிக்கப்படும். இந்த கோபுரமணி ஒலிக்கப்பட்டதும் திருச்செந்தூரிலிருந்து 70 கிலோமீட்டர் தூரமுள்ள பாஞ்சாலங்குறிச்சி இடைப்பட்ட பகுதியில் வீரபாண்டியப்பட்டணம், அடைக்கலாபுரம், ஆத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள கல் மண்டபங்களில் மணிகள் வரிசையாக ஒலிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செய்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில் சுவாமி சண்முகர் மற்றும் வீரஜக்க தேவிக்கு பூஜைகள் நடத்தப்பட்டு அதன் பின்னரே வீரபாண்டிய கட்டபொம்மன் மதிய உணவை உண்டதாக கூறப்படுகிறது. இந்த கோபுரமணி பல ஆண்டுகளாக ஒலிக்கப்படாமல் இருந்தது. இதனை மீண்டும் ஒலிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பக்தர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்ததன. இந்த நிலையில் தற்போது நடைபெற்று வரும் திருப்பணியோடு இந்த பழமையான வெண்கல மணி மீண்டும் ஒலிக்க செய்யும் வகையில் புதுப்பிக்கப்பட்டு கோபுரத்தின் 9வது நிலையில் பழமை மாறாமல் பொருத்தப்பட்டுள்ளது. கோவில் திருப்பணிகள் நிறைவடைந்த பின்பு மீண்டும் இந்த பிரம்மாண்ட மணி ஒலி எழுப்ப இருப்பது பக்தர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.